அங்க ஒரு ஜெண்டர் ஜஸ்டிஸ் வேணும் என்கிற அந்த கான்சியஸ்னஸ், பாலின சமத்துவம் வேண்டும் என்கிற அந்த பார்வை இந்த சுயமரியாதை இயக்கம் தந்தது தானே. தந்தை பெரியார் அல்லாவிட்டால் இன்றைக்கு இந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமா? சுயமரியாதை இயக்கத்தின் காரணமாகத்தானே இடஒதுக்கீடு இவ்வளவு தூரம் வளர்ந்து இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் இருந்து நீதிபதிகள் உருவாகி இருக்கிறார்கள். இது பல்வேறு செய்திகளை சுயமரியாதை மாட்சியே என்கிற, மன்னிக்கணும், சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு பங்களிப்பு சமூக நீதி மாட்சியே என்று அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த இயக்கம்தான் சமூக நீதிக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சுதந்திரமான இந்தியாவில் முதல் முறையாக நடத்தியது. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னால் இயன்றவரை ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு மதிப்பு என்கிற அந்த அரசியல் ஜனநாயகத்தை, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் மரியாதை வேண்டும், மதிப்பு வேண்டும் என்கிற அந்த அமைப்பை உருவாக்கினாலும் கூட அதில் இருக்கிற சந்து புந்துகளிலே புகுந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு சூழலை அரசியல் சட்டத்தை உருவாக்கிய குழுவில் இருந்த ஒருவரே தயாராக வைத்திருந்த போது, அதற்காக வாதாடிய போது, அப்படி சமூக நீதி முதல்வராக இங்கே பறிக்கப்பட்ட காலத்தில் வகுப்புரிமை நாள் என்று கொண்டாடி இந்தியாவுடைய முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நிகழ்த்தி காட்டியது. அதுவும் கல்வியில் இந்தியாவில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இடஒதுக்கீடு வழங்குவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை உருவாக்கியது இந்த சுயமரியாதை இயக்கம்தான். ஒட்டுமொத்த நாட்டுக்கும் அங்கே இருக்கிற மிக பெரும்பான்மையான மக்களுக்கு இடஒதுக்கீடு என்கிற மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க ஓரளவேனும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வி அறிவை பெற்றிருக்கிறார்கள், அதிகார பதவிகளிலே ஓரளவாவது உள்ளே வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த இயக்கம் தான். இது எப்படி நீங்க தமிழின மீட்சி என்று சுருக்க முடியும் என்பதுதான் அவருடைய வாதம். சமூக நீதி என்பது ஒரு விரிந்த பொருளிலானது, அனைத்து மக்களுக்குமானது. அது இவ்வளவு விரிந்து இந்த இயக்கம் ஆற்றி இருக்கக்கூடிய பணியை எப்படி நீங்க தமிழினம் என்று சுருக்கலாம் என்கிற அந்த கேள்விக்கு தமிழின மீட்சியே சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு கால பங்களிப்புகளில் தலையாயது என்கிற அணிக்கு, அதில் தமிழின மீட்சியே என்கிற அணிக்கு வாதாடவிருக்கிற அண்ணன் வில்வம் அவர்கள் பதில் வழங்குவார்கள் என்று எதிர்பார்த்து அழைக்கிறோம்.
இந்த தமிழ்.
பட்டிமன்றத்தினுடைய நடுவர் சாலமன் பாப்பையா அவர்களே, மேடையில் இருக்கிற எல்லாரையும் விட எனக்கு வயசு குறைவு அப்படிங்கிறத அவர் முதல் பதிவா சொன்னார்கள். அதுக்கு நம்ம பதில் கொடுக்கணும்ல. சாலமன் பாப்பையா அவர்களே சொல்லிட்டாலே
நல்லா இருக்கியா?
இந்த நான் வந்து திருச்சியில இருந்து வந்திருக்கேன், எல்லாரும் உள்ளூர்ல இருந்து வந்திருக்கேன், நான் திருச்சியில இருந்து வந்திருக்கேன். ரெட் அலர்ட் இருந்தாங்க, புழுன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. நான் வரணுமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். யோசனை பண்ணிட்டு அப்புறம் ஐயா உடுமலை வடிவேல் ஐயா சொன்னபோது, இல்லை நீங்க அவசியம் வரணும் அப்படிங்கிறதுக்கு அவசியமா வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நீங்க அவசியமா வரலைன்னா இந்த நூலக வாசகத்தினுடைய தலைவரும் செயலாளரும் அடுத்தடுத்த வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பயமுறுத்தலையும் அவரு மழை வந்து ரெட் அலர்ட்டை கொடுத்துச்சோ இல்லையோ, இவரு நமக்கு ரெட் அலர்ட்டை கொடுக்குறாரு. யாராருக்கு எவ்வளவு முடியுதோ பயமுறுத்திட்டு போக வேண்டியதானே. இப்ப வழக்கறிஞர் மணியம்மை வந்து சமூக நீதியின் மாட்சியே அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்தா, இத்தனை பேர்ல பெண்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு நல்ல வேலை கொடுத்துட்டிய, பாலின மீட்சி கிடைச்சிருச்சு, ஏம்மா உனக்கு கொடுத்து சமூக நீதியின் மாட்சி தலைப்பு புதுசா வந்து பாலின மீட்சி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மூணாவது தலைப்பை உருவாக்கிட்டு போறாங்க. அதே மாதிரி இப்ப இந்த நிகழ்ச்சியில நான் பங்கெடுக்கிறதுக்கு தமிழின மீட்சி ரொம்ப முக்கியமான காரணங்கிறதுக்கு நான் இந்த 2-3 உதாரணங்களை கூட சொல்லலாம். எனக்கு கொஞ்சம் 2-3 நாளாவே உடல்நிலை சரியில்லை, இருந்தாலும் நான் இவ்வளவு தூரம் 330 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னா தமிழின மீட்சியில நான் உறுதியாகவும் தமிழின மீட்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நிலைநாட்டுவதற்காகவும் தான். அதாவது சுயமரியாதை இயக்கத்தினுடைய பங்களிப்புங்கிறது, அதிகமான பங்களிப்புங்கிறது எல்லாத்துலயுமே இருக்கு, எல்லா தலைப்புகள்லயும் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஒட்டு மொத்தமா அது உரியது. அதுல வந்து தமிழின மீட்சியா சமூக நீதி மாட்சியான்னு கேட்டா, தொடக்கத்துல 100 ஆண்டுகளுக்கு முன்னால நீதி கட்சி தொடங்கிய பொழுது எதுல இருந்து தொடங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழர்களுடைய வளர்ச்சியை வச்சுதான். அதற்கு பிற்பாடுதான் சமூக நீதி, சமூக அந்த நம்மளுடைய கொள்கைகளுடைய வளர்ச்சி பரிணாமங்கிறதுலாம் அடுத்தடுத்து வந்தது. அந்த சூழல்ல உடல்நிலை சரியில்லாத சூழல்லையும் நம்ம வந்தோம். ஒரு 6:15 மணி இருக்கும், 6:15 இருக்கும். எனக்கு ஒரு நம்ம வழக்கறிஞர் துரை அருண் அவர் வந்து நான் பட்டிமன்றம் இருக்கு, என்னுடைய அணியில நீங்க பேசுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. நான் அவருக்கு போன் அடிச்சு, என்ன எங்க இருக்கீங்க, என்ன காணோம் அப்படின்னாரு. இப்ப வந்துட்டேன், உள்ளதான் இருக்கேன். இன்னும் எதிரணியில உள்ளவங்க வரக்கானா, நடுவர் வரக்கானா அப்படின்லாம் சொன்னாரு. பாருங்க, ஒரு ஒரு அதாவது நம்ம வந்து இந்த தமிழினம் ஒரு தமிழரா ஒரு மீட்சி அடைஞ்சதுனால ஒரு பட்டிமன்றத்துல எதிரணி ஆட்கள் கூட இன்னும் வரல அப்படின்னு கவலைப்பட்டு அந்த நிகழ்ச்சிக்காக அவரு போன் அடிக்கக்கூடிய ஒரு சூழல்.
வந்தவங்க பத்தி பிரச்சனை இல்லை. அதற்கு பிறகு வந்து நம்மளுடைய கலைமணி அவர்கள் கொஞ்சம் மேடைக்கு வரணும். கலைமணி வந்து ஒரு வேண்டுகோள் வச்சாரு. அவர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தெருவில் இருக்கக்கூடிய ஒரு சில பணியாளர்களுக்கு ஒரு சலவை இயந்திரம் மாதிரி ஏதாவது கிடைச்சா அவங்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாரு. அதாவது தனக்கு மட்டும் இல்லாம மற்ற தொழிலாளர்களுக்கும் ஒரு தேவை கருதி அந்த அப்படி ஒரு கூலர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாருன்னா அதுதான் இந்த இன உணர்வு, தமிழின உணர்வு, தமிழின மீட்சி தான் என்ன, அது ஒரு இன உணர்வு தானே. கலைமணி கொஞ்சம் வாங்க. அயன்பாக்ஸ் தத்துவமா இருக்குப்பா. அது எவ்வளவு நாளா அவருடைய கனவா இருக்கலாம், என்னவா இருக்கலாம், 5 ரூபா பொருளா இருக்கலாம், 50 ரூபா பொருளா இருக்கலாம். அந்த இன உணர்வுன்னு ஒண்ணு இருந்ததுனாலதான் அவர் மற்ற தோழர்களுக்காக கேட்கறாங்க. அதனால ஒரு 600-700 ரூபா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன பாக்ஸா வாங்கலாம்னாரு. நம்ம இன உணர்வு அடிப்படையில நம்ம ஒரு 1000 ரூபாய் அவருக்கு வழங்கி மிக்க நன்றி. அதான் போட்டோ வாங்க. அயன் பாக்ஸ் மாதிரியே நிகழ்ச்சி சூடு பிடிக்கணும்.
எதிர்கட்சி வக்கீல்கள் கேட்கலனாலும் நான் சொல்றேன் அப்ஜெக்ஷன் ஆதரவு திரட்ட வேலை.
அதாவது சுயமரியாதை இயக்கத்துக்கு இல்லாத ஒரே ஒரு நூறாண்டு காலமாக சுயமரியாதை இயக்கத்துக்கு இல்லாத ஒரு வழக்கம் என்ன தெரியுமா? ஆதரவு திரட்டுறது தான். ஆதரவுங்கிறதே அவங்க யாருக்கிட்டையும் அவங்க பணி அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆதரவு திரட்டுறது அப்படி அந்த மாதிரியான ஒரு எப்போதுமே கிடையாது. அந்த இயக்கத்துல இருந்து நான் வந்ததுனால கடைசி வரைக்கும் கலைமணி எனக்கு கைதட்டப்பாங்க.
அதனால கிளம்பியே போயிட்டான்.
இப்ப வந்து இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது இந்த இந்த தலைப்பின் கீழே இருக்கக்கூடிய அந்த பெருமைகள்லாம் சொன்னோம். நம்ம தலைவர் அவங்க வந்து அம்மா வீரமர்த்தினி அம்மா, செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்கள், கிட்டத்தட்ட இது 2526வது நிகழ்ச்சி அந்த இதுல போட்டிருக்காங்க. மிகச்சிறந்த தமிழர்களா இருக்கிறதுனாலதான் 2526 தமிழ் எவ்வளவு தமிழர்கள் மீட்சி அடைஞ்சிருக்காங்கிறதுக்கு ஒரு உதாரணம். பல்வேறுபட்டவர்கள் எவ்வளவு வளர்ச்சி, எவ்வளவு இன உணர்வு, எவ்வளவு மனிதநேயம், எவ்வளவு அந்த இது இருந்துச்சுன்னா 2526வது நிகழ்ச்சி அவ்வளவு மிக சிறப்பா செஞ்சிருப்பாங்க. அந்த அம்மா தன்னுடைய தொடர் தலைமை உரையில ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க பாடல் படிக்கிறீங்க, ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னாங்க. ஒரு 1.5 நிமிடத்துல நான் ஒரு பாடல் படிக்கிறேன். அந்த 7 நிமிடம் கொடுத்திருக்கிறாரு நம்ம சாலவன் பாப்பையா. இந்த 1.5 நிமிடத்தை அதை சேர்க்காதீங்க. இந்த பட்டிமன்றம் நடக்கிறதுக்கே காரணமான அவங்களை பற்றிய ஒரு பாடல். இந்த பட்டிமன்றம் ஏன் நடத்துறோம் அப்படின்னா அதுக்கு மூலாதாரமா இருக்கக்கூடிய உடலை கெடுக்குதப்பா மிளகாய்க்காரம் தம்பி, உரையே கெடுக்குதப்பா அக்ரகாரம். உடலை கெடுக்குதப்பா மிளகாய்க்காரம் தம்பி, உரையே கெடுக்குதப்பா அக்ரகாரம். இறைவனுக்கு வடமொழியில் சோகம் சொல்கிறான், இசையரங்கு தெலுங்கு பாடி தமிழை கொள்கிறான். இறைவனுக்கு வடமொழியில் சோகம் சொல்கிறான், இசையரங்கு தெலுங்கு பாடி தமிழை கொள்கிறான். பிற மொழியால் ஆங்கிலத்தை தமிழை கலக்கிறான், பிரச்சார சபா வைத்து இந்தி வளர்க்கிறான். பிற மொழியால் ஆங்கிலத்தை தமிழை கலக்கிறான், பிரச்சார சபா வைத்து இந்தி வளர்க்கிறான். உடலை கெடுக்குதப்பா மிளகாய் காரம் தம்பி, உரையே கெடுக்குதப்பா அக்ரகாரம். சின்ன மாமி தொலைக்காட்சியில் தமிழை மிதிக்கிறார், பெரிய மாமி நேற்று நோக்கு பேசி குதிக்கிறார். சின்ன மாமி தொலைக்காட்சியில் தமிழை மிதிக்கிறார், பெரிய மாமி நேற்று நோக்கு பேசி குதிக்கிறார். என்னடா தொலைக்காட்சியில் மாமிகள் கூட்டு, இடம் கொடுத்த தமிழனை போய் சாத்தரா சாத்து. என்னடா தொலைக்காட்சியில் மாமிகள் கூட்டு, இடம் கொடுத்த தமிழனை போய் சாத்தரா சாத்து. உடலை கெடுக்குதப்பா மிளகாய் காரம் தம்பி, உரையே கெடுக்குதப்பா அக்ரகாரம். உடலை கெடுக்குதப்பா மிளகாய் காரம் தம்பி, உரையே கெடுக்குதப்பா அக்ரகாரம்.
அப்படியே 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 கிளம்பி பக்கத்துல போயிட போறீங்க. மாமிகளுக்கு யார் இடம் கொடுத்தது?
என்னங்க
மாமிகளுக்கு தொலைக்காட்சியில ஏன் இடம் கொடுத்தீங்கன்னு பக்கத்துல போயிட போறீங்க.
இது வந்து பாடல் எழுதி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது யாரு அதிகம் இடம் கொடுத்தது? அந்த தமிழனை போய் சாத்தரா சாத்து. அதாவது நம்ம தமிழர்களை வந்து ரொம்ப பாராட்டி பேசுறோம், எல்லாம் செஞ்சாலும் கூட கண்டிக்க வேண்டியது ஐயா இந்த நாடக கொட்டையில இது 100 ரூபா அன்பளிப்பா வழங்கிடும் அப்படின்னு கொடுக்க போறான்னு பார்த்தா வெறும் பேப்பர் தான் வந்திருக்கு. இது நம்ம இது யாரும் சீர்காழி கோவிந்தராஜன் வந்து முதலில் பாடலை போட்டு தந்தை பெரியார் என்று பேசுவார். ஓ, சபாக்கெல்லாம் மறுத்த போது நம்ம பாடலுக்கு சீர்காழி கோவிந்தராஜனை முதலில் பாட வைத்து விட்டு தந்தை பெரியார் பின்பு பேசுவார் அப்படின்னு இது நம்ம இது கேஸ் கட்டு மாதிரியே கொடுக்குறாரு. வழக்கம் நம்ம வழக்கறிஞர் வீரமத்தி மேடம் சொல்றாரு, இங்க வந்துட்டா தோழர் மேடம்ங்கிறாரு. இவர் எந்திரிச்சு துறை அருண்னு பிரின்ஸ் பேச ஆரம்பிச்ச உடனே பின்னாடி தகவல் பண்ணி கைதட்டுறாரு. எல்லாம் வழக்கறிஞர். பாருங்க.
உங்க அணியே குறை சொல்றீங்க.
நியாயம், நீதி, நேர்மை, நியாயம், விஜய் கட்சி. பொதுவா
அதுக்கே நான்
கேக்குறது பட்டிமன்ற பார்வை ஒரு 3-4 பாயிண்ட் தான், ஒண்ணும் இல்ல. தமிழர்கள் வந்து முதலே சொன்ன மாதிரி சுயமரியாதை இயக்கத்துடைய மீட்சிங்கிறது தொடக்கம்ங்கிறது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் எப்படி இருந்தாங்க, ஒரு 200 2000 வருஷத்துக்கு முன்னாடி 3000 வருஷத்துக்கு முன்னாடி காடுகள்ல வசிச்சாங்க, வந்து மனிதர்கள் வந்து காட்டு மிராண்டியா இருந்தாங்கலாம் சொல்லுவாங்க. வேண்டாம், ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எப்படி இருந்தாங்க? தமிழர்களுக்கு எந்த விதமான ஒரு வாய்ப்பும் இல்லாம, எந்த ஒரு ஒரு இன்னும் சொல்ல போனீங்கன்னா கற்காலத்துல வாழ்ந்ததை போல ஒரு காட்டு மிராண்டிகளாகத்தான் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாம தான் தமிழர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தாங்க. இந்த நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம் இது தொடர்ந்து இந்த 100 ஆண்டு காலத்தினுடைய அந்த பரிணாம வளர்ச்சியில தான் இந்த தமிழர்களுடைய உணவு, உடை, இருப்பிடம், இந்த மனித தேவைக்கான அடிப்படையை பிற்பாடுதான் மாறி இருக்கு. உணவு, நல்ல உணவு, போதுமான உடை, குறைந்தபட்ச இருப்பிடமே இல்லாத தமிழர்கள் தான் நம்ம தாத்தா பாட்டி காலத்திலேயே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். 100 ஆண்டு காலத்துல அதுதான் அதிகமா இருந்தது. அதற்கு பிற்பாடு அவை எல்லாமே தன்னிறைவு பெற்று இன்னைக்கு நாகரிகத்துல, கல்வியில, வேலை வாய்ப்புல, வெளிநாட்டு உத்தியோகத்துல எல்லா வகையிலையும் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த தமிழர்களுடைய அந்த நிலை இருக்கு பாருங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த சுயமரியாதை இயக்கம் தான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொதுவா பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே இன்னைக்கு முன்னணி மாநிலமா தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அடிப்படையில அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா மட்டும் இல்லை, நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு ரீதியா, நம்மளுடைய வளர்ச்சி அடிப்படையில எல்லா வகையிலுமே இந்தியாவில வந்து தமிழ்நாடு முன்னோடி மாநிலமா இருக்கு. அது எல்லோராலுமே ஒப்புக்கொள்ளப்பட்டது. நீங்க தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், நீங்க வந்து அன்னைக்கு ஆவடியில ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்துருந்தேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வண்டி நார்த் இந்தியால இருந்து சென்ட்ரலுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒரு 2000 பேர் 3000 பேர் ஏற்றி கொண்டு கொண்டு போய் சென்ட்ரல்ல இறக்கிட்டு திருப்பி போகுது, அவங்களை கூட்டிட்டு வர்றது.
ஒரு 2-3 வருஷமா பீகார்ல இருந்து, உத்தரப்பிரதேசத்துல இருந்து, மத்திய பிரதேசத்துல இருந்து 2000 பேர் 3000 பேர் அவங்க பூரா டிக்கெட் எடுக்காம இங்க இருந்து வர்றாங்க. வந்து சென்ட்ரல்ல இறங்கி இன்னைக்கு அங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு தேவையான தொழில் வாய்ப்புகளை கொடுத்து இன்னைக்கு அவங்க வளர்த்தது மட்டும் இல்லாம ஆதாரபூர்வமா புள்ளி விவரமா நம்ம சொல்லலாம், நிறைய தரவுகள் இருக்கு. நீங்க ஒரு உத்தரப்பிரதேசமோ மத்திய பிரதேசமோ ஒரிசாவோ பீகாரோ அங்க இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்காங்கல்ல, நகரங்களா இருக்கட்டும் கிராமங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு 20-30 வருஷமா சாப்பாட்டுக்கே சிரமப்பட்டவங்க இப்ப நல்லா தெளிச்சியா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. வாழ்க்கை ஆதாரம், வாழ்க்கை பொருளாதார நிலை மேம்பட்டு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க, மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, இல்ல அந்த பகுதி நம்ம பரவாயில்ல தமிழ்நாடு முழுக்கவே வச்சுக்கிடுவோமே. கிராமங்கள்ல இருக்கிறவங்க கூட நல்ல அளவுக்கு பெரிய அளவுக்கு வீடு கட்டி ஜாம் ஜாம் இருப்பாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்டா, என் பையன் சிங்கப்பூர்ல இருக்காரு, என் பையன் லண்டன்ல இருக்காரு. இப்ப நம்ம சிங்கப்பூரும் லண்டனுக்கும் போனதுக்கு போயிட்டோம்ல, அவங்க இப்ப தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்ப வட இந்தியாவில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தமிழ்நாடு எப்படி தெரியுமா? லண்டன் மாதிரி, சிங்கப்பூர் மாதிரி. என் பையன் தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னாலே அவங்க வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி அந்த உணர்வு அவங்களுக்கு. அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அப்ப ஏன் உங்க ஊர்ல இந்த கடுமையான உடல் உழைப்பு, அது கட்டிட வேலையா இருக்கலாம், எந்த ஒரு கடுமையான உடல் உழைப்பு செஞ்சா கூட உங்க நாட்டுல அந்த வேலை இல்லையா, உங்க நாட்டுல அந்த சம்பளம் வராதான்னு கேட்டா சம்பளம் வருமா? 250 ரூபா கொடுப்பாங்க. 250 ரூபா கொடுப்பாங்களா? 10 மணி நேரம் வேலை. ஆனா இங்க அதே வேலைக்கு 800 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க. அப்படிங்கிற போது தன்னுடைய தேவைகளுக்கு போக அவங்க பணத்தை அனுப்புறாங்க. இங்க அங்கே ரொம்ப சிறப்பா எல்லாரும் வாழ்றாங்க. இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேல குடும்பத்தோட இங்க கூட்டி கொண்டாந்து வச்சு வேலை செய்யறாங்க. ஒரு காலத்துல உடல் உழைப்புக்கு மட்டும்தான் அவங்க வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கலையரசனுக்கு கீழே ஒரு டீ கடை இருக்கு, அது வந்து பீகார் கடைக்காரர் பால் ஆக்குறாரு. ஒரு காய்கறி கடைக்கு போனோம்னா வெங்காயத்தை ஒரிசாக்காரர் விற்கிறாரு. எல்லா வேலைக்கும் நீக்க மரம் நிறைஞ்சிட்டாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல வந்து திராவிட மாடல் அரசாங்கம் வந்து எல்லாத்துக்கும் ஊட்டி கொடுத்து ஊட்டி கொடுத்து இவன் சோம்பேறியா போயிட்டான், இவன் வேலைக்கே வர்றது இல்லை அப்படின்னு சொல்லி அவன் திசை திருப்புறான். ஆனா உண்மை அது கிடையாது. நீங்க வந்து உங்க அப்பாக்கள் வந்து இப்ப இந்த குழி நோண்டுவாங்க, இந்த குழி பல காரணங்களுக்காக குழி நோண்டுவாங்க. நோண்டினா அவர் ஒரு தொகை கேட்பாரு, ஏங்க உதவிக்கிறப்ப யாரும் ஆள் வர்றது இல்லைங்க அப்படிம்பாரு. அவங்க பையன் என்ன பண்ணுவாருன்னா, அதே குழிய ஓரளவுக்கு படிச்சு ஜேசிபியை வச்சு அவங்க அப்பா ஒரு நாள் சம்பாதிக்கிற, ஒரு மாசம் சம்பாதிக்கிற தொகையை ஒரே நாள் அந்த பையன் சம்பாதிச்சிடுறாரு. அடுத்த டெக்னாலஜி. பெரியார் சொன்னார்ல, மனித உழைப்பை தொடர்ந்து நாம வந்து நம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது, அது வந்து விஞ்ஞானத்துக்கும் பொருத்தமாகாது, கருவிகளை பயன்படுத்துங்கன்னு சொன்னார்ல. அந்த மாதிரி ஒரு டீ கடைக்காரர் வந்து வேலைக்கு ஆளே கிடைக்காது, மளிகை கடைக்காரர் வேலைக்கு ஆளே கிடைக்காது. தமிழ்நாட்டுல எல்லாரும் சலிச்சுக்கிறாங்க.
வேலைக்கு ஆளே கிடைக்கல. சரி, உங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கானே, அந்த பையன் என்ன ஒரு டீ கடை வச்சுக்க வேண்டியானே? இல்ல இல்ல, நான் கஷ்டப்பட்டு டீ ஆட்டியாவது என் பையனை நான் டிகிரி படிக்க வைக்கேன். அப்போ உன் பையனை நீ படிக்க வச்சிருவ, காய்கறி கடைக்காரரு அவங்க பையனை நீ படிக்க வச்சிடுற. இங்க இருக்கக்கூடிய எல்லா நிலையில இருக்கிறவங்களும் உங்க அளவோட உங்க வேலையை முடிச்சுட்டு என் பையன் இந்த பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சிந்தனை மாற்றம் வந்துருச்சு. அப்ப வேற யார் வீட்டுல போய் ஆள் தேடுவீங்க நீங்க? அவங்கவுங்க வீட்டுல பிள்ளைய நான் பட்ட கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரையும் நல்லா படிக்க வச்சிருக்கீங்க. வேற யார் வீட்டுல போய் ஆள் தேடுறீங்க? சிரமம் தானே. அப்ப நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு வந்துட்டோம். அப்பா வந்து அதே ஒரு அப்பா வந்து ஒரு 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 எலக்ட்ரீஷியனா இருக்கிறாரு, மாசம் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அந்த பையன் ஒரு டிப்ளமோ முடிச்சுட்டு சிங்கப்பூர்ல போய் 80,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அப்பா செஞ்ச தொழில் தான். என்னப்பா இப்பதான் சிங்கப்பூர் போயிருக்கேன், மலேசியா போகணும், ஜப்பான் போகணும். நான் ஜப்பானுக்கு போறேன்னா அவர் சொன்னாரு, பல நாடுகளுக்கு போக வேண்டியிருக்கு, இப்பதான் பீகார்லாம் போய்கிட்டு இருக்கேன். அப்ப என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இதுதான் இந்த வளர்ச்சி இருக்கு பாத்தீங்களா. இந்த வளர்ச்சி வந்து அந்த வளர்ச்சி தான் இன்னைக்கு அவங்களுடைய விழிப்புணர்வு வந்து நமக்கு தமிழர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து இன்னமுமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் இந்தியாவை வந்து தமிழ்நாடை வந்து இந்திய மாநிலங்களை தமிழ்நாடோட ஒப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்க உலக நாடுகளோட சேர்த்து ஒப்பிடுங்க. உலக நாடுகள் வந்து இன்னும் பல நாடுகள்ல, இப்ப லண்டன்ல கூட காலை உணவு திட்டம் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி பல நாடுகள்ல அப்படி ஒரு இதுல அந்த லண்டன்ல கூட ஒரு செய்தி வந்துட்டு, ஒரு பெரிய பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. உங்க எல்லாருக்கும் நாங்க ஒரு அறிவிப்பு கொடுக்க போறோம், பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவிக்குது, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அந்த கல்லூரியுடைய முதல்வர் வந்து வந்து நிக்க இருக்கிறார். லண்டன்ல இங்கிலாந்து மாணவர்கள் அவங்க எல்லாம் வந்து வெள்ளையா இருப்பாங்க, ஆங்கிலம் பேசுவாங்க, பணக்கார வீட்டு குழந்தை நம்ம நினைப்போம், அது கிடையாது. அவர் ஒண்ணு அறிவிச்சாரு, இந்த செமஸ்டருக்கு ஒரு பெரிய அளவுக்கான நன்கொடை நம்ம பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கு, அதனால இந்த 6 மாதத்துக்கு மட்டும் நீங்க யாரும் கல்வி கட்டணம் செலுத்த வேண்டாம் அப்படின்னு அறிவிச்சார். உடனே ஆயிரக்கணக்கான ஆங்கிலேய மாணவர்கள் எந்திரிச்சு விசில் அடிச்சு சத்தம் போட்டு உற்சாகமா. அப்ப என்ன அர்த்தம்? இலவச கல்வி கொடுத்து கெடுத்து விட்டாரு சீமான் போய் அங்க விமர்சனம் பண்ண போறாரா? ஒரு வளர்ந்த நாட்டுல இப்படியான ஒரு சூழல்லாம் நம்ம பாக்குறோம். அப்ப அந்த அடிப்படையில என்ன வேற எடுத்துட்டாரு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இதுதான் அந்த திராவிட தத்துவம் வந்து வந்து பல துறைகளை நம்ம முன்னேற்றி இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த மனித நேயம், இந்த தமிழர்களோட மீட்சி, அந்த இன உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அப்ப தமிழர்கள் இந்த அளவுக்கு மேம்பட்டு வர்ற பொழுதுதான் ஆரியர்கள்னால, ஏன்னா அவங்க இந்த இடத்துலதான் நம்ம நினைச்சுக்கிட்டே வர்றோம். அப்ப அவங்க ஆரியர்கள் வந்து எரிச்சல்ல கோபத்துல என்ன செய்யறதுன்னே புரியல. பல பேரையும் அவங்க தொடர்ந்து அவங்க தரப்புல இருந்தும் ஆள் வருது, நம்ம தரப்புல இருந்தும் மணியரசன் ஐயாவை கூப்பிடுறாங்க. இப்ப வயசாயிடுச்சு, அடுத்து சீமா அடுத்து சீமான் இப்படின்னா வந்து அவங்க நோக்கம் என்ன தெரியுமா? நீங்க வந்து சீமானை உருவாக்குறாங்கன்னா சீமானை உருவாக்கி ஒரு தலைவராக்கி அவரை வந்து தேர்தலில் நிக்க வெற்றி பெற வச்சு அதெல்லாம் விஷயம் இல்லை. அவங்க அது நோக்கமும் கிடையாது. மணியரசனையும் அந்த மாதிரி உருவாக்கணுங்கிறது அவங்க நோக்கம் கிடையாது. இன்னைக்கு விஜய் வந்திருக்காருல்ல, அவரை பத்தி நம்ம பேச வேண்டியதே தேவையில்லை. இப்ப விஜய் வந்து வந்து நாளைக்கு ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட நின்று ஜெயிக்க முடியாது. அதுக்கு அடிப்படையான விஷயம். அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, இந்த பகுத்தறிவு பிரச்சாரம், திராவிட தத்துவம், இதனால ஒரு 50,000 இளைஞர்கள் அந்த பக்கம் போயிட்டா என்ன செய்யறது அப்படிங்கிற அடிப்படையில மணியரசனுக்கு இங்க வா, உன்னால தமிழ்நாட்டுல ஒரு 5000 பேரை கெடுக்க முடியுமா? 5000 பேரை போதையில வச்சுக்க முடியுமா? 5000 பேரை குழப்ப முடியுமா? இந்த மாசம் 20,000 ரூபாய் வச்சு சீமான் போறாரு, என்னால 1.5 லட்சம் பேரை கெடுக்க முடியும். அடுத்து பார்த்தாங்க, இந்த விஜய் இருக்காரு, இவர் சொன்னா 4 லட்சம் பேர் கேட்பான். ஒரு மாநாடை போட்டாங்க, இந்த நான் சொல்ற வரைக்கும் 4 வருஷம் கான்ட்ராக்ட், நான் சொல்றதை படி செய், உன்னை எல்லாத்துல இருந்து நான் விடுவிச்சிடுறேன், இந்த 4 லட்சம் பேரை நீ கடைசி வரைக்கும் சீரழிச்சா போதும். அவன் விஜய் கட்சி மாநாடு போட்ட அடுத்த நாள்ல நமக்கு எதிரியா போயிட்டான். அவங்களோட நோக்கம் அதுதான். மற்றபடி அவங்களை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு அப்படிலாம் கிடையாது. அப்ப இந்த மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு எதிர்ப்பா வந்தால் கூட நம்மளுடைய சுயமரியாதை இயக்கம், திராவிட தத்துவங்கிறது எப்போதும் வெற்றி பெறக்கூடியது என்று சொல்லி 3 பேர் எடுத்த காரணம் பார்த்து அவர்களுக்கு மன்னிப்பு அனைவருக்கும் நன்றி.